Upendra நடித்து இயக்கியிருக்க படம் தான் ui. உண்மையிலே வந்து உபேந்திரா வந்து எப்படின்னா, அங்கே கன்னடா சூப்பர் ஸ்டார் உபேந்திரா வந்து எப்பவுமே கொஞ்சம் பிரில்லியண்ட்டான மூளையை கொடுத்து யோசிக்கிறவர். வழக்கமான படம்லாம் பண்ண மாட்டார். கொஞ்சம் வித்தியாசமான சிந்தனை உள்ள ஆள். நமக்கான அந்த வித்தியாசமான சிந்தனை உள்ள ஆள் படம் பண்ணுறதுலாம் நமக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு, நமக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும், நமக்கு கொஞ்சம் மூளை இருக்கணும். மூளை இருந்தால் தான் அவர் படத்தை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா அவர் வந்த படங்கள்லாம் அப்படி தான், ஓகேங்களா. அவர் வந்து ஒரு வேறு மாதிரி வழக்கமாக இந்த காதல், கத்திரிக்காய், டூயட்டு, நார்மல் படம்லாம் அவர் பண்ண மாட்டார். ரொம்ப கொஞ்சம் யோசித்து படம் பண்ணுவார். அந்த மாதிரி வந்திருக்க படம் தான் ui. ஆனால் உண்மையிலே இந்த படம் உண்மையிலே என்ன சொல்ல வருதுன்னா, அடடாப்பா சாமிங்களா, டேய் கொஞ்சமாவது மூளையை யூஸ் பண்ணுங்கடா. இந்த மூளை மங்கி போயிருக்கு உங்களுக்கு, அரசியல்வாதிக்கிட்டே மங்கி போயிருக்குது. எதிர்த்து ஒரு கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு என்னென்னா மொபைல் கையில் கொடுத்துட்டா நீங்கள் பைத்தியமாகி மொபைல்லே சுற்றுறீங்க. உங்களுக்கு நாடெல்லாம் இன்றைக்கி எங்கேயோ போயிட்டுருக்குதுடா. நீங்கள்லாம் உங்களை வந்து நீங்கள் இந்த பூமியை வந்து இந்த பூமி மாதாவை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாம் சுரண்டி சுரண்டி இயற்கை வளத்தை அழிக்கிறீங்க. பல பேர் இந்த மருந்து கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாஃபியா கேங்கு, மருந்து மாஃபியா கேங்கு வந்து நாட்டை அழிக்குது. இந்த மாதிரி பல பேர் வந்து இந்த பூமி மாதா தொல்லை கொடுத்து இந்த பூமி மாதாவை நசுக்கி குழியில் தள்ளுறீங்களே, உங்களெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன். பூமி மாதா மேலே கையை வச்சிங்கன்னா இந்த நாட்டையே குட்டிசோறாக்கி நீங்கள்லாம் பசி பட்னி சாவண்டா அப்படின்னு மக்களை கொடுமைப்படுத்துகிற ஒரு படம் தான் இந்த படம். ஆனால் அந்த மக்களை கொடுமைப்படுத்துகிற மாதிரி அவர் எடுத்தாலும் நம்மளெல்லாம் சவுக்கல் அடித்த மாதிரி சில கேள்விகள் கேட்டிருக்காரு பாருங்க. அதுதாங்க இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். ui வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்போ உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. அவர் ஆனால் ஒரு தைரியமாக ஒரு விஷயம் போட்டார். டேய் முட்டா பசங்களா, என் படத்தை பாருங்கள், அறிவாளியெல்லாம் ஏன் வெளியே போயிடுங்கடா அப்படின்னு முதல்ல டைட்டில் கார்டே போடுவார். ஆனால் போட்டு பிறகு என்ன சொல்லுவார்னா, போனவங்களாம் முட்டாள் பசங்க, என் படம் பார்க்குறேன் பாரு, நீங்கள் தான்டா அறிவாளி அப்படின்னு. அந்த தைரியம்லாம் உபேந்திரா தவிர வேறு யாருக்குமே வராது. ஏன்னா அந்த தில்லா பாருங்க, நம்ம அறிவாளிகளாம் இங்கே வேலை இல்லை, தயவு செஞ்சு வெளியே ஓடிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டா படம் பார்க்கலாம் முட்டாள். வெளியே போனதான் முட்டாள், படம் பார்க்குறதாண்டா என் படம் பார்க்குற அறிவாளின்னு பற்றியா அங்கே வைக்கிறார் பாயிண்ட்டு. உடன் ஆரம்பிக்கிறப்போ ரொம்ப சூப்பராக ஆரம்பித்தார். ஏன்னா ஒரு படம் இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பப்ளிக் பைட் எப்படி, அந்த படத்தை பற்றி விவாதம் எப்படி, இந்த படத்தை வந்து வெளியிடாமல் போராட்டம் அது இது நடக்குது இல்லையா, அது எப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஆரம்பமே பயங்கர அதுல்கலமாக பண்ணுவார். ஆனால் அது பார்த்திங்கன்னா படம் போக போக எதடா நோக்கி போகுது இந்த படம், எங்கடா போகுது, என்னடா அது அப்படின்னு நமக்கு மண்டையை போட்டு குழம்புறப்ப, ஏன்னா அந்த மண்டையை போட்டு குழம்புற அளவுக்கு அடிக்கடி இந்த மூளையும் காட்டுவார். இந்த பிரெயின் அப்படி சுற்றி சுற்றி கேமரா அங்கே இங்கேன்னு ஓடிட்டே இருக்கும் அந்த படம். அந்த கேமரா சுற்றுறப்போ நமக்கே தலை சுற்றுற மாதிரி ஆகிடும். ஆனால் அதுதான் உபேந்திரோட ஸ்டைலே. ஏன்னா நம்ம நினைப்போம் என்னையா ஒரு கேனத்தனமாக கிறுக்குத்தனமாக பைத்தியக்காரத்தனமாக எடுப்பாருன்னு. ஆனால் அந்த பைத்தியக்காரத்தனத்தில் அந்த ஒர்க்கு காமிக்க சினிமாவோட மேஜிக் இதுதான்டா, சினிமா வழக்கமான சினிமா இல்லை, நான் சினிமா வேறு மாதிரி காமிக்கிறேன் அப்படின்னு காமிக்கிறார் பற்றியா. அங்கே தான் உபேந்திரா நிற்கிறாரு.
உண்மையிலே அந்த விஷயத்தில் அதனால் தான் நம்ம என்னென்னா ஃபஸ்ட் ஹாஃப்லேயே ஐயோ என்ன படம், எதையா கதை என்னய்யா, நிறைய பேர் கதையே புரியாது சீரியஸாகவே, கதை நான் ஏதுன்னு அப்படி கேட்க தோணும். ஆனால் கிளைமேக்ஸ் சொல்லி நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸ் வர 20 நிமிஷம் அடா எங்கள் அப்பா, ஒரு மனுஷன் உலகம் எப்படி மாறினா, அவன் பசி பட்டினிக்கெலாம் எவ்வளோ கஷ்டப்படுவீங்க, நம்ம பூமியை வந்து இப்படிலாம் நோக்கடிச்சிங்கன்னா நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு சாப்பாட்டுக்கு ஆச்சுவீங்க, துணி இருக்காது, சோறு இருக்காது, ஜாதி மதம் வெறி பூச்சி அலைவீங்க. உங்களுக்கு ஜாதி முதல்ல நாளைக்கு முதிரையோடு தானே இருக்கும். ஓகே, உங்களுக்கு இந்த ஜாதி அந்த ஜாதின்னு ஜாதி கம்பல்சரி வச்சு இந்த உலகமே தலைகீழாக மாற்றி அந்த விஷயத்தை காமிச்சிருப்பாரு பாருங்க, வேறு லெவல். உண்மையிலே அந்த 20 நிமிஷம் நாம் அப்படியே ஆன சீட்டு நுனியில் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுதான் உபேந்திரா ஸ்டைல் சூப்பராக. அந்த விஷயத்தில் உபேந்திரா ஒரு டைரக்டராகவும் ஒரு இயக்குனராகவும் ஜெயிச்சிட்டாரு. நீங்கள் பொறுமையாக கொஞ்சம் உட்காந்து பார்க்கணும். நீங்கள் உடனே வந்து ஃபஸ்ட் ஸ்டாப்லேயே சரியில்லை, இல்லை ஃபஸ்ட் ஸ்டாப் போய் என்ன போதும் அப்படின்னு நீங்கள் அந்த கஷ்டத்தோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. ப்ரில்லியண்ட்டாக யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த அவர் புரியறதுக்காக தான் அப்படியே கொண்டு வருவார். டபுள் ஆக்டிங்கு, அப்புறம் நல்லவன் ஒருத்தன், கெட்டவன் ஒருத்தன், ஒருத்தன் நல்லதே பண்ணுறது, ஒருத்தன் இல்லை இல்லை இவனுங்கெல்லாம் வந்து திருந்தவே மாட்டானுங்க, மக்களை வந்து இப்படி தான் அயோக்கியனுங்க அப்படி சொல்கிற ஒருத்தர், அது மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு பேருக்குள்ளே ஒரு விஷயங்கள் நடக்கும். அந்த விஷயத்தை நீங்கள் பொறுமையாக பாருங்கள். யூஐ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். எனக்கு பிடிச்சி இந்த யூஐ என்ன நான் சொன்னேனே, நான் வந்து படமே ஒரு சூப்பர் டூப்பர் இல்லை, இது வழக்கமான சினிமாலாம் கிடையாது. இது வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கிற படம் தான். அந்த ஒரு சிலர் நீங்களாக இருந்தீங்கன்னா சந்தோஷம். அந்த ஒரு சிலர் நானாக இருந்தனால எனக்கு கொஞ்சம் பிடிச்சிது. அதுவும் கிளைமேக்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா பிடிச்சிது. உபேந்திராவோட அந்த ஸ்டைல் மேஜிக் இதில் காமிச்சிருந்தார். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவர் டைரக்ட் பண்ண படம். நான் விரும்பி ரசித்து தமிழில் தான் பார்த்தேன். அதனால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி காந்தாரா படம் வந்த பிறகு அந்த மியூசிக் டைரக்டர் மேலே நமக்கு ஒரு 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 அன்பு பாசம் இருக்குது. என்னென்னா அந்த காந்தாரா படம் வந்து இந்தியா ஃபுல்லாக பேசப்பட்டதுக்கு காரணமே அந்த மியூசிக் தான். கடைசி கிளைமேக்ஸ்லாம் போட்டு ஆ ஊன்னு அந்த மியூசிக்கில் தெம்பு ஏற்றிருப்பார். அதே மாதிரி அஜினேஷ் லோகந்த் இந்த படத்துலேயும் மியூசிக் டைரக்டர். உண்மையிலேயே அந்த மியூசிக் என்ன தேவையோ போட்டு பொழந்து கட்டியிருக்காரு. அதான் வழக்கமான மியூசிக்லாம் கிடையாது, ஆனால் வேறு மாதிரி வித்தியாசமாக பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அதில் இதில் ஹீரோயின் ஒரு ரேஷ்மா நயனா, உண்மையிலே வந்து அவங்களுடைய ஆக்டிங் நடிப்பெல்லாம் செம்ம லெவலில் இருந்தது. அது பைத்தியக்காரத்தனமாக கிறுக்குத்தனமாக ஆடும். நம்ம ஜெயம் ரவி படத்தில் இப்படி தான் அந்த வா முட்டிக்கலாம், இந்த லவ்வுக்கு எப்படிலாம் பைத்தியக்காரத்தனமாக இருக்கலாம், எனக்கு அந்த ஞாபகம் தான் இருந்தது. அதே மாதிரி இதில் இந்த லவ்வில் எவ்வளோ பைத்தியக்காரத்தனம் இருக்கும், பார்க்கவே மாட்டாங்க. லவ் லவ் அவனை பார்த்தோன்னா ஐயோ பேச முடியலடி, அது பண்ணலடி, இது முடியலன்னா அந்த மாதிரி கிறுக்குத்தனமாக ஒரு பொண்ணு வச்சிருப்பார். ஆனால் இவர் பார்க்கவே மாட்டார். அதெல்லாம் ரொம்ப நல்லா க்யூட்டாக அழகாக பண்ணியிருந்தார். அந்த ஹீரோயினையும் ரேஷ்மா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னடா ரசிகர்கள் இந்த படத்தை கொண்டாடுவாங்க. யூஐ வந்து என்னென்னா அது வந்து அதான் அவர் எப்பவுமே ஏன்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு, உஷின்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய படங்களே வந்து ஒரு எழுத்து ரெண்டு எழுத்துலாம் வைப்பார். அது கூட அந்த சென்சார் விஷயம்லாம் வைப்பார் பாருங்க. சார் இது வந்து பயங்கர வேர்ல்டு லெவலில் இந்த ஒரு வித்தியாசமான படம்னு அவன் சொல்லுவான் பாருங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் வந்து நீங்கள் பிடிச்சிங்கன்னா சினிமா ரசிகராக இருந்தால், இல்லை கன்னடா படம் பிடிக்கும்னா கேஜிஎஃப் மாதிரிலாம் எதிர்பார்த்து போயிடாதீங்க. இது வந்து வேறு லெவலில் ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருப்பார். உண்மையிலேயே உபேந்திரா பிடிக்கிறவங்க இந்த போய் படம் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.